என்னுடைய உணர்வுகளை எப்படி விபரிப்பது என்று சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் நம்ம ஆளாக்கிய தலைவரை சிறப்பு செய்யும் வகையில் நாணயம் வெளியிடப்படுகிறது நான் நயம் மிக்க தலைவரான கலைஞருக்கு நாணயம் வெளியிடப்படுவது மிக மிக பொருத்தமானது நூற்றாண்டு விழா நாயகருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகிறது இதுவரை நாம் கொண்டாடினோம் இதோ இந்தியாவே கொண்டாடுகிறது என்பதன் அடையாளம் தான் இந்த விழா இதுபோன்ற எத்தனையோ சிறப்புகளுக்கு தகுதியானவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் உலகம் என்று ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய உண்மை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தலைவர் கலைஞரவர்களது திருவுருவப் படத்தை அன்றைய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் திறந்து வைத்தார்கள் ஓமந்தூர் அலுவலகத்தில் உள்ள திருவுருவச் சிலையை அன்றைய குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் திறந்து வைத்தார்கள் அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்ட திருவுருவச் சிலையை அன்னை சோனியா காந்தி அவர்கள் திறந்து வைத்தார்கள் முரசொலி அலுவலகத்தில் அமைக்கப்பட்ட திருவுருவச் சிலையை மேற்கு வங்க முதலமைச்சர் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் திறந்து வைத்தார்கள் இன்று தமிழகத்தலைவர் கலைஞர் அவர்களின் நாணயத்தை நமது நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட வருகிறார்கள் இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாவல் அரணாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட இந்திய நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருப்பது மிக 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 பொருத்தமானதுதான் எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இயங்கி அதில் அரைநூற்று ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் திசையை தீர்மானித்த தலைவர் கலைஞருக்கு இந்தியாவே வருகை தந்து சிறப்பித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் தலைவர் கலைஞர் நிறைவடைந்த நாள் முதல் நாள்தோறும் அவர் புகழைத்தான் போற்றி கொண்டிருக்கிறோம் கடந்த ஓராண்டு காலமாக அவரது நூற்றாண்டை முன்னிட்டு அவரது சாதனைகளை சொல்லும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினோம் தலைவர் கலைஞரை போற்றும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினோம் அவற்றில் முத்தாய்ப்பான சிலவற்றை மட்டும் சொல்ல வேண்டும் என்றால் கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இந்த பெருமைக்கெல்லாம் மகுடமாக இன்று கலைஞர் உருவம் தாங்கிய நாணயம் வெளியிடப்படுகிறது ஐ தேங்க் த யூனியன் கவர்மெண்ட் ஃபார் அப்ரூவிங் ரிலீஸ் ஆஃப் த ஆஃப்ரட் ருபி காயின் இன் ஆனர் ஆஃப் தலைவர் கலைஞர் ஐ ஆல்சோ தேங்க் ஆன்ரபிள் பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி ஃபார் இஸ் சப்போர்ட் அண்ட் ஆன்ரபிள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஃபார் கிரேசிங் திஸ் அகேஷன் தோ He started his career as a professor of physics due to his interest in politics and by his hard work. He grew step by step from MLA to State Minister to CM of Uttar Pradesh and now as the Defence Minister of India. <laughs> Honourable Rajanand Singh was my first choice in invite for this event. Although we have different political views, Rajanand Singh has always been someone who maintains பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் வித் பீப்புள் பிரம் டிஃபரன் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ஸ் இன்றைக்கு நாம் பார்க்கும் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி தலைவர் கலைஞர் அவர்கள்தான் அவர் உருவாக்கிய கட்டமைப்புகளை பட்டியலிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது அவரது சாதனைகளை சொல்ல இதோ நாம் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோமே இந்த கலைவாணர் அரங்கத்திலிருந்து தொடங்கலாம் பாலர் அரங்கமாக இருந்த இதனை மிக பெரியதாக எழுப்பி கட்டி எழுப்பி கலைவாணர் அரங்கம் என்று மாற்றினார் தாய்மொழியாம் ஆம் தமிழ்மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று திருந்தார் மெட்ராசை சென்னை ஆக்கினார் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கினார் நாற்பத்தி நான்கு அணைக்கட்டுகள் ஏராளமான கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் சென்னையை சுற்றி மட்டும் அண்ணா சாலை அண்ணா மேம்பாலம் வள்ளுவர் கோட்டம் கத்திப்பாரா பாலம் கோயம்பேடு பாலம் செம்மொழி பூங்கா டைடல் பூங் பார்க் தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்று பெரிய அரசு மருத்துவமனையாக இருக்கும் ஓமந்தூர் மருத்துவமனை மெட்ரோ ரயில் அடையாறு ஐடி காரிடர் நாமக்கல் கவிஞர் மாளிகை என அனைத்தும் கலைஞரால் உருவாக்கப்பட்டவை இதனை யாராலும் மறைக்க முடியாது கடந்த பதினைந்தாம் நாள் அன்று இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது விடுதலை நாளை நாம் கொண்டாடினோம் அன்று நான் மட்டுமல்ல நாட்டில் உள்ள அத்தனை மாநில முதலமைச்சர்களுமே கொடியேற்றினார்கள் அதற்கான உரிமையை தந்தவரும் முதலமைச்சர் கலைஞர்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் சொன்னாரே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இரையன்று வைக்கப்படும் என்று அப்படி ஆட்சி நடத்தியவர் அதனால் அதனால்தான் இன்று அகில இந்தியாவும் போற்றும் தலைவராக அவர்கள் உயர்ந்து நிற்கிறார் செயல்படுவதும் செயல்பட வைப்பதும் அரசியல் என்ற இலக்கணத்துக்கு இலக்கியமாக இருந்தவர் கலைஞர் ஒரு கட்சியின் தலைவராக ஒரு நாட்டின் தலைவராக எப்போதுமே சிந்தித்தார் செயல்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவை பாகிஸ்தான் அச்சுறுத்திய போது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பாகிஸ்தான் படையெடுப்பு கண்டன தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களிடம் நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி போரில் வீர அடைந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு நிதி மற்றும் நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கள் போரின் போது இந்தியாவிலேயே அதிக தொகையை அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கியவர் தலைவர் கலைஞர் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்த அதே வேளையில் நாட்டின் பாதுகாப்பு என்று வருகிற போது கை கொடுத்தவர்தான் கலைஞர் அவர்கள் நாணயம் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு பெயரும் தான் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று சொல்லி சொன்னதையெல்லாம் செய்து காட்டியது தலைவர் கலைஞர் அவர்களது நாணயத்துக்கு அடையாளம் அவரது வழியில் இன்றைய திராவிட மாடல் அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கலைஞர் அரசாக செயல்பட்டு வருகிறது சட்டசபையை அதிகார அமைப்பாக இல்லாமல் சமூகத்துக்கு நன்மை செய்யும் அமைப்பாக கருத வேண்டும் என்றார் பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார் அவர்கள் அப்படித்தான் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் இது எனது அரசு அல்ல நமது அரசு ஒரு கட்சியின் அரசு அல்ல ஒரு இனத்தின் அரசு திராவிட கருத்தியல் கொண்ட அரசு இதனை எண்ணூல் ஏற்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அந்த வகையில் கலைஞரே இயக்கிக் கொண்டிருக்கிறார் ஒரு மனிதனின் வாழ்க்கை அவனது மரணத்துக்கு பிறகு கணக்கிடப்பட வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அவரது முகம் தாங்கிய நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்று சொல்லும் இடம்பெற்றுவிட்டது என்றால் இதுவும் கலைஞரின் சாதனை தான் தனது சாதனை பெருவாழ்வால் தமிழத்தின் நெஞ்சத்தில் நிறைந்துவிட்ட தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க ஆன் ஆஃப் த பீப்புள் தமிழ்நாடு ஐ தேங்க் வாழ்க்கை ராஜ்நாத் சிங் ஹியர் டுடே ஹானர் தலைவர் கலைஞர் நன்றி வணக்கம் இதுபோல சுவாரஸ்யமான பல பகிர் தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்